மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். அரசியல்னாலே அது சுவாரஸ்யம் நிறைஞ்ச ஒரு ஆட்டம் அப்படின்னு சொன்னா மிகை கிடையாதுங்க. ஏன்னா இந்த நொடியில நடக்கிறது காலம் முழுக்கவே எல்லா காலத்திலும் தொடரும் அப்படின்னு எந்த விதமான உத்தரவாதமும் இல்லை, உறுதியாக அப்படி சொல்லிட முடியாது. நொடிக்கு நொடி புதிய புதிய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ், திருப்பங்கள் நிறைஞ்சது தான் அரசியலுங்க. அதை உறுதிப்படுத்துகிற மாதிரி தான் இப்போ கூட கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக அதிமுகவில் அனுபவம் கொண்டிருந்த sengottaiyan tvk இப்போ லேட்டஸ்ட்டாக இணைஞ்சிருக்காரு. டார்கெட் எடப்பாடி அப்படின்னு அடுத்தடுத்து வேகம் காட்டவும் தொடங்கியிருக்காரு. ஓ, நீங்கள் அந்த ரூட்டில் போகிறீங்களா, உங்களுக்கு எதிராக பக்காவாக ஸ்கெட்சு போட்டிருக்காரு எங்களுடைய எடப்பாடி அப்படிங்கிறாங்க. அவர் கூட இருக்கக்கூடிய அதிமுகவுடைய ரத்தத்தின் ரத்தங்கள் செங்கோட்டையனை அட்டாக் செய்வதன் மூலமாக இன்னொரு பக்கம் விஜய்க்கும் பாடம் எடுப்பார் எங்களுடைய எடப்பாடி அப்படின்னு எக்ஸ்ட்ரா சில விஷயங்களையும் அடுக்கிறாங்க. அதே நேரத்தில் உங்களை நம்பிக்கிட்டு இருந்தா என்னுடைய எதிர்காலம் சரியா வராது அப்படின்னு அந்த மூணு பேரையும் ரிஜெக்ட் பண்ணிட்டு எஸ்கேப் ஆகியிருக்காரு sengottaiyan. அதனால அந்த மூணு பேருமே கொஞ்சம் அப்செட் அப்படின்னு தகவல்கள் வருது. புரிஞ்சிருப்பீங்க, வி.கே.எஸ், ஓ.பி.எஸ், டிடிவிங்க. ஆனாலும் இந்த மூணு பேருக்குமே வேற சிலர் மேலேயும் கோபம் இருக்கு, முக்கியமா டெல்லி மேலேயும் கோபம் இருக்கு அப்படின்னு தகவல்கள் வருது. அதே நேரத்துல டெல்லியே கொஞ்சம் அப்செட்ல தாங்க இருக்கு, கோட்டை விட்டுட்டோமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனாலும் சுதாரிச்சு சில விஷயங்களை பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இப்படி ஆள் ஆளுக்கு சில கணக்குகளை போட்டுட்டு இருக்காங்க செங்கோட்டையனை சுற்றி. அந்த பின்னணிகள் தாங்க இன்றைய நம்முடைய elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். எடப்பாடி டார்கெட் sengottaiyan, கோபியிலேயே கட்டம் கட்ட பிளான். முன்னாள் அமைச்சரான திரு sengottaiyan திரு விஜயை சந்தித்து தவெகல இணைஞ்சிட்டார் இல்லையா? அங்க உயர்மட்ட மாநில நிர்வாக குழுவுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராகவும் அந்த முக்கியமான போஸ்டிங்கும் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்குங்க. அதே நேரத்துல இது மிகப்பெரிய இழப்பு அதிமுகவுக்கு தான் அப்படின்னு பலரும் அதை தெரிவிச்சிட்டு இருக்காங்க கருத்துக்களை. இது சம்பந்தமாக பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டப்ப கூட, ஏங்க அவர் அதிமுகவிலேயே இல்லை, இதுக்கு மேலே நாங்கள் எதுக்குங்க பேசணும் அப்படின்னு ரொம்ப கூலாக அவரை ரிஜெக்ட் பண்ணி கருத்துக்களை தெரிவிச்சிருந்தாரு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி. இப்படி ஓப்பன் மீட்ல இந்த மாதிரி பேசினாலும் உள்ளுக்குள்ளார sengottaiyan குறித்து ஆலோசனைகள் ஓடாமல்ல, செம்ம கடுப்புல தான் இருக்காங்க அதிமுகவினர் அப்படிங்கிறாங்க. செங்கோட்டையனுக்கு பாடம் எடுத்தே தீரணும். அதே நேரத்தில் sengottaiyan போல வேற யாரும் முயற்சிகளை எடுத்துடக்கூடாது, குறிப்பாக tvk பக்கம் போகக்கூடாது அப்படின்னு மதுரைக்கு நேற்று போயிருந்தார். ஸோ மதுரையிலையும் பல்வேறு சீனியர்கள்ட்ட பேசியிருக்காரு.
முக்கியமான மாஜிக்கள்கிட்டையும் பேசியிருக்காங்க. யார் யாரெல்லாம் வேற ரூட் எடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்களையோ அவங்ககிட்டலாம் தொடர்ந்து பேசுங்க, அவங்கள சரி கட்டுங்க அப்படின்னு எடப்பாடி வலியுறுத்தியிருக்காரு. இவருமே பர்சனலாக இப்போ பல்வேறு மாவட்டங்களுக்கும் தொடர்பு கொண்டு பேச தொடங்கியிருக்காரு. ஒன்று. ரெண்டாவது, sengottaiyan அதிமுகவிலிருந்து போய் tvk போனதை பாசிட்டிவாகவே பார்க்குறாங்க. ஏன்னா இங்கே அவர் நிர்வாகிகளோடு நெருக்கமாக இல்லை, தொண்டர்களை அனுசரித்து போகலை, அவர் தொகுதியை தாண்டி வெளியிலேயே அவர் வரல, அவரால் பெரிய யூஸ் இல்லாமல் தான் இருந்தது. இப்போ அந்த பக்கம் போனால் நம்ம ஃப்ரீயாக வேலை பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதை ஒட்டி தான் ஏற்கனவே ஒரு ப்ரெஸ் மீட்டில் பேசினப்ப கூட, ஏங்க செங்கோட்டையனை நாங்கள் கட்சி விட்டு நீக்கணும்னு அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்கள் சாக்லேட் கொடுத்து இனிப்புகள் கொடுத்து கொண்டாடுறாங்களே, புரிஞ்சுக்கோங்க, இவர் இப்படித்தான் தொண்டர்களை சம்பாதிச்சு வச்சிருக்காரு, இவரால் ஒரு யூஸ் இல்லை அப்படின்னு ஓப்பன் ப்ரெஸ் மீட்லேயே தெரிவிச்சிருந்தாரு எடப்பாடிங்க. ஸோ அதே போல் அந்த மாவட்டத்துக்குள்ளார செங்கோட்டையனை தோக்கடிக்கணும், அவர் செல்வாக்கு இல்லை அப்படின்னு அவரை தோற்கடிக்கணும்னு சில திட்டமிடல்கள் ஓடி இருக்கு. இப்போ கோபி அந்த தொகுதியில ஒரு அசைக்க முடியாத சக்தியா sengottaiyan இருக்காரு. பல முறை அங்க வெற்றி அடைஞ்சிருக்காரு. அந்த கோபியிலேயே செங்கோட்டையனை தோற்கடிக்கணும் அப்படின்னு ஸ்கெட்ச் போடுறாங்க. ஆனா அந்த கோபி தொகுதியில செங்கோட்டையனை தோற்கடிக்கிறதுங்கிறது லேசுப்பட்ட காரியம் இல்லை. இப்போ உதாரணமா சொல்லணும் அப்படின்னா, நம்ம முந்தா நாள் வீடியோலயே சொல்லியிருக்கோம், அங்க கிட்டத்தட்ட போன தேர்தல்லேயே திரு மணிமாறனை திமுக இருபத்தெட்டாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூன்று வாக்குகள் வித்தியாசத்துல தோற்கடிச்சிருக்காரு. sengottaiyan பெற்ற வாக்குகள் மட்டுமே பிப்டி பாயிண்ட் சிக்ஸ் எயிட் பர்சன்ட்டுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. அதே போல ரெண்டாயிரத்தி பதினாறு எடுத்துக்கிட்டோம்னா அப்ப காங்கிரஸ் வேட்பாளர் போட்டி போட்டாரு திரு சரவணன் எஸ் வி. அவரை விட லீடிங்னு பார்த்தோம்னா செங்கோட்டையனுக்கு பதினோராயிரத்தி இருநூத்தி இருபத்தி மூன்று வாக்குகள். இதுக்கு முன்னாடி தேர்தல் எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல sengottaiyan தான் ஜெயிச்சிருக்காரு. அப்ப கொங்கு நாடு முன்னேற்ற கழகம் எதிர்த்து போட்டிட்டாங்க. அதுல பார்த்தோம்னா நாற்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டு வாக்குகள் லீடிங்கு. சரி, ரெண்டாயிரத்தி பதினொன்னு விட்டுட்டு அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஆறு எடுத்தோம்னா ரெண்டாயிரத்தி ஆறுலையுமே அப்போ திமுக பீரியடு, அப்பயும் கூட நாலாயிரத்தி பத்தொம்போது வாக்குகள் வித்தியாசத்துல திமுகவுடைய வேட்பாளர் திரு வி மணிமாறன் அவரு தோல்வி அடைஞ்சிருக்காரு, sengottaiyan வெற்றி அடைஞ்சிருக்காரு. அப்ப என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஆறுல திமுக ஒரு மெகா கூட்டணி அமைச்சு வெற்றி பெற்றப்ப கூட குறைந்த வாக்குகள் வித்தியாசத்துல இந்த தொகுதியில அவர் ஜெயிச்சிருக்காரு sengottaiyan. அந்த தொகுதியில அவர் ஒரு அசைக்க முடியாத சக்தி அப்படின்னு தான் நிரூபணம் ஆகுது. ஆனாலும் அதிமுக என்ன கருதுறாங்க அப்படின்னா, எடப்பாடி டீமு, ஏங்க அவரு ரெட்டலை சின்னத்தின் மூலமாகத்தான் இங்க வெற்றி அடைஞ்சிருக்காரு, அப்ப ரெட்டலை சின்னத்துக்கான வாக்குகள்னு இங்க அதிக அளவுல இருக்கு, இன்னைக்கே அவர் ரெட்டலை சின்னத்துல போட்டி போட மாட்டாரு, அப்ப பெரிய அளவுல பாதிப்புகளை சேதாரங்களை sengottaiyan சந்திப்பாரு அப்படிங்கிறாங்க. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல sengottaiyan அவரு அங்க dmk கிட்ட தோத்துருக்காரு பதினாலாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்பது வாக்குகள் வித்தியாசத்துல. தோற்கடிக்க முடியாதவர் sengottaiyan கிடையாது. இப்ப அவருக்கு எதிராக வலுவான கேண்டிடேட்டை போடுவது, அது மட்டும் இல்லாம இப்ப இருந்தே கோபியில மட்டும் இன்னும் இறங்கி வேலை பார்க்கணும் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள், புதிய பொறுப்பாளர்கள் பலருக்கும் பல வழிகாட்டல்களும் எங்களுடைய பொதுச் செயலாளர் கொடுத்துட்டாரு. அது மட்டும் இல்லாம நவம்பர் முப்பதாம் தேதி நடக்கின்ற அந்த பொதுக்கூட்டம் கோபியில அங்க காட்டுற அந்த மாசுங்கிறது இங்க எப்பவுமே இரட்டை இலை தான் கெத்து, sengottaiyaனுக்கு பெரிய செல்வாக்கு இல்லை அப்படின்னு நிரூபிக்கிற மாதிரியும் இருக்கும் அப்படின்னு கோபியில அவரை தோற்கடிக்கணும்னு ஸ்கெட்ச் போட்டு வேலைகளை பார்க்க தொடங்கியிருக்காங்க. அட்டாக் vijay ஸ்ட்ரென்தன் கூட்டணி, எடப்பாடியின் புது ரூட். வலிமையான திமுக கூட்டணியை தோற்கடிக்கணும்னா பலமான கூட்டணியை கட்டணும் அப்படின்னு தொடக்கத்திலேயே சில முன்முயற்சிகள்லாம் எடுக்கப்பட்டது. அதில் ஒன்றாகத்தான் கூட்டணிக்கான பிள்ளையார் சுழி போடப்பட்டது அப்படின்லாம் பேசப்பட்டது. ஆனா அதற்கும் அந்த கூட்டணி விஷயத்துல பெரிய ரெஸ்பான்ஸ் இல்லை. இன்னொரு பக்கம் தங்களுடைய கட்சியில முக்கியமானவராக அறியப்பட்டவர் நீக்கப்பட்டு இருக்கிறார், அதெல்லாம் வேற விஷயம். ஆனாலும் அவரையே தன்னுடைய பார்ட்டியில இணைச்சிருக்காரு அப்படின்னா டைரக்டா ஏடிஎம்கேவை அட்டாக் பண்றாரு, அது தெளிவா தெரியுது. இனிமேலும் நம்ம பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கக்கூடாது. இனிமே தான் நீங்க பார்க்க போறீங்க எங்களுடைய பொதுச் செயலாளர் எடுக்கின்ற அந்த ரிவெஞ்சு, அவருடைய கேமையே இனிமே தான் பார்க்க போறீங்க அப்படிங்கிறாங்க அதிமுகவுடைய ரத்தத்தின் ரத்தங்கள் திரு எடப்பாடி க பழனிசாமி. டைரக்டாக திரு vijay தவெகவை அட்டாக் பண்ணி சில நகர்வுகளையும் தீவிரப்படுத்துறாரு. ஒன்று, யாரு யாருடைய அரசியல் அனுபவம் தனக்கு சப்போர்ட்டா இருக்குன்னு நினைச்சாரோ திரு sengottaiyan, அவரை அட்டாக் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு வேலை பார்க்குறாங்க, அவருடைய தொகுதியிலேயே தோக்கடிக்கணும் அப்படின்னு. அதான் முன்னாடி பார்த்தோம். இன்னொன்று, தன்னுடைய கூட்டணியை வலுவாக முன்னெடுப்பது. பெரிய பார்ட்டியஸ் எதுவுமே முன் வரலைனாலும் போன முறை திமுக கூட்டணியில இருந்த ஃபார்வேர்ட் பிளாக் கட்சி இப்ப அதிமுக கூட்டணியிலையும் வந்து இணைஞ்சிருக்காங்க. இதை ஒரு பாசிட்டிவா பார்க்குறாங்க. ரெண்டாவது, தமாக, பாஜக, ஐஜேகே, புதிய நீதி கட்சி உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளும் தங்களுடைய கூட்டணியில இருக்காங்க. இதனை தொடர்ந்து டாக்டர் திரு கிருஷ்ணசாமி, இன்னொரு பக்கம் பூவை திரு ஜெகன்மூர்த்தி உள்ளிட்ட அவர்கள் அனைவரையும் பட்டியலின மக்களுக்காக களமாடுகின்ற அவர்களையும் தங்களுடைய கூட்டணியில இணைச்சுக்கணும் அப்படின்னு சில நகர்வுகளை தீவிரப்படுத்திட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே போன முறை பாமக கூட்டணியில இருந்தாங்க, அப்புறம் நாடாளுமன்ற தேர்தலில் தேமுதிக கூட்டணியில இருந்தாங்க. இப்ப தேமுதிகவை இந்த பக்கம் எப்படியாவது கொண்டு வந்துடணும் அப்படின்னு தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. dmk சைடில் தேமுதிக பேசினாலும் கூட இங்க admk சைடில் இன்னும் கொஞ்சம் இறங்கி போய் வாங்க அப்படின்னு நெருக்கமா சில அழைப்புகளை கொடுத்துட்டு இருக்காங்க.
கொஞ்சம் கூடுதல் தொகுதிகளை இங்கே ஒதுக்கலாம். இன்னொரு பக்கம் பாமக அப்பா மகன் இரண்டு கூறாக இருந்தாலும் மகன் பாமகவுடைய தலைவர் திரு அன்புமணி ஏற்கனவே dmk வை இறங்கி அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பாஜக டெல்லி ரூட்லேயும் அவர் கொஞ்சம் ஃபேவராக தான் இருந்துட்டு இருக்காரு. நிச்சயமாக அவர் பாமக இங்கே வந்துரும் அப்படின்னு எடப்பாடி கணக்கு போடுறாரு. இன்னொரு பக்கம் டாக்டர் பெரிய மருத்துவர் திரு ராமதாஸ் ஐயா இந்த டிசம்பர் மாதத்துல பொதுக்குழுவில் கூட்டணி யாரோட அப்படின்னு முடிவெடுத்துருவேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவரு நம்ம கோட்டாவில் அதிமுக கோட்டாவில் அவரு அவருக்கு நம்ம சீட்டை ஒதுக்கி சில விஷயங்கள் அப்படி பேசலாம். பாஜக கோட்டாவில் மகன், அதிமுக கோட்டாவில் அப்பா அப்படின்னு சில முயற்சிகளையும் தீவிரப்படுத்திட்டு இருக்காங்க. சில சீனியர்ஸு பேசிகிட்டு இருக்காங்க. இவையெல்லாம் கடந்து நமக்கு வலுவான வாக்கு வங்கி இருக்கு. போன நாடாளுமன்ற தேர்தலில் அது குறைஞ்சாலும் கூட சட்டமன்ற தேர்தல் அப்படின்னு வரப்ப நம்முடைய வாக்கு வங்கி கூடுதலாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆளும் திமுக மேலே நிறைய அதிருப்திகள் இருக்கு. மக்கள்கிட்ட தொடர்ந்து அந்த பரப்புரைகளை நம்ம எடுத்துட்டு போறப்ப அந்த எதிர்ப்பு வாக்குகளும் ஒரு வலிமையான கட்சியை நோக்கி திரும்பும். ஸோ நம்ம அதிமுக கூட்டணிக்கு அதை அறுவடை பண்ணிடலாம். இந்த வாக்கு வங்கிகளை போட்டாலே கிட்டத்தட்ட முப்பது பர்சன்ட் வாக்குகள் வந்துடும். எக்ஸ்ட்ரா ஒரு ஆறுல இருந்து பத்து விழுக்காடு வரை வாக்குகளை சேர்த்து விட்டாலே நிச்சயமாக ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்திட முடியும். அந்த பத்து பர்சன்ட் வாக்குகளுக்காக நம்ம இப்ப தீவிரமாக களமாடுவோம் அப்படின்னு வேலைகளை பிரிச்சு கொடுத்துட்டு இருக்காரு மாஜிக்களுக்கும் முக்கியமான மாவட்ட செயலாளர்களுக்கும். இதுல குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா தொடக்கத்துல முன்னாள் முதலமைச்சர் திரு ஓபிஎஸ் அவரை வச்சு நமக்கு எதிராக சில விஷயங்கள்லாம் குடைச்சல்கள் கொடுத்தாங்க. அப்புறம் பார்த்தோம்னா இங்கே நம்ம உட்கட்சிக்குள்ளார இருந்து திரு Sengottaiyan ஐ வச்சு ஒருங்கிணைப்பு அப்படின்னு மறுபடியும் சில குடைச்சல்களை கொடுத்தாங்க. இவங்க ரெண்டு பேருமே இல்லாமல் எடப்பாடி முதலமைச்சர் வேட்பாளராக இருந்தால் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு இன்னொரு பக்கம் அமமுகவில் திரு டிடிவி தினகரன் அவர் ஒரு பக்கம் குடைச்சல் கொடுத்தாரு. இவங்க எல்லோருடைய நகர்வுகளுக்கு பின்னாடியும் டெல்லியுடைய கேம் இல்லாமல் அதை புரிஞ்சிக்காமலாம் இல்லை. இருந்தாலும் எல்லாத்துலேயும் நம்ம உறுதியாக இருந்தோம். ஏன்னா டெல்லியை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஒன்றா இருந்தால் அவங்களுக்கு பலம். அதே நேரத்தில் அதிமுகவில் யார் பலம்னா அது எடப்பாடி தான் அப்படின்னு டெல்லி தெளிவாக புரிஞ்சிருக்கு. இவர் இல்லாமல் முழுமையான வெற்றியை பெற முடியாது, அங்கே செல்வாக்கோடும் பலத்தோடும் இருக்காருன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால தான் அவங்க நமக்கு ஃபேவராக இருக்காங்க. அவங்களால இன்னொரு சைடு பக்கம் எடுக்க முடியல. அந்த குரல்களை இங்கே பதிவு செஞ்சாலும் முடிவென்னமோ நாம் எடுக்கிறத அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க தமிழ்நாட்டு அரசியலில். ஸோ நம்ம லீட் பொசிஷனில் தான் இருக்கோம். இதே வேகத்தோடு நம்ம பயணித்தோம்னா அந்த எதிர்ப்பு வாக்குகள் புதிய கட்சியான தவெக பக்கம் போகாமல் நம்ம அதிமுக பக்கம் கொண்டு வந்து ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்திடலாம் அப்படின்னு ஸ்கெட்சு போட்டு வேலைகளை பார்க்க தொடங்கியிருக்காங்க அதிமுகவினர் அப்படிங்கிறாங்க. அதில் எடப்பாடியோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய சில சீனியர் நிர்வாகிகள், அதில் குறிப்பாக இப்போதைக்கு டைரக்டாக திரு விஜயை அட்டாக் பண்ண வேணாம், அதே நேரத்தில் திரு செங்கோட்டையனை நல்லா எக்ஸ்போஸ் பண்ணுங்க அப்படின்னும் சில வழிகாட்டல்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால தான் முன்னாள் அமைச்சர்களான திரு செம்மலை ஆகட்டும், பூனைக்குட்டி வெளியில் வந்துருச்சுன்னு நேற்று அட்டாக் பண்ணார். அதன் தொடர்ச்சியாக சில சீனியர்கள் மாஜிக்கள் பண்ணாங்க. இப்போ கூட திரு ஜெயக்குமார் இன்றைக்கு புலிக்கு வாளா இருக்கலாம், எலிக்கு தலையா இருக்கிறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு எங்கிருந்தாலும் வாழ்க அப்படின்னு செங்கோட்டையனை வாழ்த்திட்டு இன்னொரு பக்கம் அவரை அடிச்சிருக்காரு அரசியல் ரீதியாக. ஸோ இது அதிகரிக்கும் அப்படின்னும் அதிமுக சைட்லேருந்து தகவல்கள் வருதுங்க. விகேஎஸ் ஓபிஎஸ் டிடிவி மூவர் அப்செட் கோட்டை விடும் டெல்லி, என்னென்ன இப்படி பண்ணிட்டீங்களே என்ன என்பதுதான் இந்த ரெண்டு பேருடைய மைண்ட் வாய்ஸாக இருக்குமோ என்னவோ, புரிஞ்சிருப்பீங்க. ஒருத்தர் முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம், இன்னொருத்தர் அமமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு டிடிவி தினகரன். யாரை பற்றின்னு இந்நேரம் தெரிஞ்சிருக்கும், முன்னாள் அமைச்சரான திரு sengottaiyan. அவர் இப்போ டிவிகேவில் இணைஞ்சிருக்காரு. ஆனால் இதுக்கு முன்னாடி இவங்க மூணு பேருமே அந்த அதிமுக, அதில் குறிப்பாக ஓபிஎஸ் ஆகட்டும் இல்லை இவர் sengottaiyan ஆகட்டும், இன்னொருத்தவங்க இருக்காங்க முக்கியம், திருமதி வி கே sasikala, அவங்களுமே ஒருங்கிணைந்த அதிமுக அப்படின்னு அந்த குரல்களை ஓங்கி ஒழிச்சிட்டு இருந்தாங்க. இன்னும் சொல்ல போனால் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையாவுடைய அந்த குரு பூஜை ராமநாதபுரம் அங்கே போனப்ப இந்த மூணு பேருமே ஒன்றா சந்திச்சுக்கிட்டாங்க. அங்கிருந்து அந்த ஒருங்கிணைப்பு குரல்கள் மேலும் உறுதி பெறும், அதிமுக ஒருங்கிணையும் அப்படின்னு சில அந்த உற்சாகத்தை கொடுத்தாங்க. அதாவது சினிமாவிலாம் திடீர்னு சில சீன்ஸு பயங்கரமாக இருக்கும் பார்த்தீங்களா, அடுத்து பெருசாக ஏதோ நடக்க போகுது அப்படின்னு நம்ம சீட்டு நுனியில் வந்து உக்காருவோம். ஆனால் பல படங்களில் அதுக்கப்புறம் மறுபடியும் பழைய மாதிரியே போயிடும், போர் அடிச்சிரும். சில படங்களில் மட்டும் எதிர்பார்க்காத மாதிரி சேம் சைடு கோல் மாதிரி ட்விஸ்ட்டும் ஏற்படும். அது இந்த அரசியல் படத்தில் ஏற்பட்டிருக்கு. டக்குன்னு டிவிகேல போய் ஜாயின் பண்ணிட்டாரு sengottaiyan. இவரை வச்சு பழனிசாமிக்கு குடைச்சல் கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாரு டிடிவி. சிஎம் வேட்பாளர் அவர் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனால் இப்படி திடீர்னு டிவிகேவில் போய் இணைஞ்சிட்டாரு அப்படின்னு இந்த சைடில் கொஞ்சம் வருத்தம். ஆனால் கே ஏ sengottaiyan அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒருங்கிணைந்த குரல்கள் அப்படின்னு எல்லோரும் சொன்னாலும் அதை முழுமையாக ஒட்டுமொத்தமான அதிமுகவுடைய அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்களுடைய குரலாகவும் தமிழ்நாட்டு மக்களுடைய குரலாகவும் மாற்ற முடியல. அதற்கான பயணத்தை இந்த முயற்சியில் இருந்தவங்க தொடக்கத்திலிருந்து செய்யல. கடைசி நேரத்தில் இப்போ இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் இருக்கிற நேரத்தில் அதை செய்தாலும் பெரிய தாக்கம் வருமா அப்படின்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒருங்கிணைப்பு குரல், ஒற்றுமை குரல் இதெல்லாம் வச்சு காரணம் காமிச்சு டெல்லி எடப்பாடியை வழிக்கு கொண்டு வரத்துக்கு மட்டுமே நம்மளை பயன்படுத்திக்கிறாங்களோ அப்படின்னு ஒரு டவுட்டு. ஸோ நம்ம ரூட்டை நம்ம கிளியர் பண்ணிப்போம் அப்படின்னு இந்த கேம்லேருந்து எஸ்கேப் ஆகி டிவிகேவிலையும் இணைஞ்சிட்டாரு sengottaiyan. இதுதான் இந்த சைடில் கொஞ்சம் அப்செட் ஆக்கியிருக்கு. இப்போ இந்த சைடில் இருக்கவங்களுடைய கோபம் டெல்லி மேலேயும் திரும்பி இருக்கு. நீங்கள் பலமுறை எங்களை பயன்படுத்திக்கிட்டு இன்னொரு பக்கம் எடப்பாடிக்கு தான் ஃபேவராக இருந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு இவங்களுடைய கோபம்ங்க. ஸோ டெல்லிக்கும் பாடம் புகட்டணும் அப்படின்னும் நினைக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் டிசம்பர் பதினைந்தாம் தேதி அரசியல் திருப்புமுனை ஏற்படும் அப்படின்லாம் கெடு விதிச்சிருக்காரு திரு ஓ பன்னீர்செல்வம். இன்னொரு பக்கம் ஒரு மெகா கூட்டணி, நான்கு முனை போட்டி இருக்கு. தேர்தல் நெருங்குறப்ப ஒரு புதிய கூட்டணி அது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா திரு டிடிவியும் தெரிவிச்சிட்டு இருக்காரு. இப்போ இவங்க இன்னொரு பக்கம் பாசிட்டிவாக எப்படி பார்க்கணும்னு நினைக்கிறாங்கன்னா, தங்களுடைய டார்கெட்டு எடப்பாடியை தோற்கடிக்கணும், அதற்கு ஒரு வலிமையான கூட்டணி என்டிஏவில் இருந்தால் பாஜக சரி கட்டிரும். ஸோ அவங்க இல்லாமல் tvk ரூட் எடுக்கிறாங்க. இப்போ டிவிகேல இணைஞ்சிருக்கிற அண்ணன் கேஏஎஸ், அமமுக, ஓபிஎஸ் அவருடைய புதிய பார்ட்டி எல்லாவற்றையும் tvk கூட்டணிக்கு கொண்டு வருவார். ஒரு நல்ல தொகுதிகள், பெரிய அளவில் திருப்திகரமான தொகுதிகளையும் சீட் ஷேரிங்ஸும் இருக்கும் அப்படின்னும் இப்போ அதை நோக்கி நகர்கிறார்கள். அதே நேரத்தில் டெல்லியை பொறுத்த வரைக்கும், பாஜகவை பொறுத்த வரைக்கும் அமமுகவோ இல்லை ஓபிஎஸ்ஓ இவங்க எல்லாமே tvk ரூட் எடுத்தால் வாக்குகள் பிரியும், இன்னொரு பக்கம் என்டிஏ கூட்டணி பலகீனமாக மாறும். அதனால் என்டிஏவில் பாஜக கூட்டணியில் ஓபிஎஸ், டிடிவி எல்லோரையும் அணி சேர்க்கணும் அப்படின்னும் அந்த அடுத்த கட்ட முயற்சிகளை டெல்லி லீடர்ஸு எடுக்க தொடங்கியிருக்காங்க. இப்போ இந்த சைடில் பேசவும் தொடங்கியிருக்காங்க அப்படின்னும் இந்த ஒட்டுமொத்தமான கட்சியில் இருக்கக்கூடிய நெருக்கமானவர்கள் மூலமாக தகவல்கள் வருதுங்க. பார்த்தீங்களா, நம்ம தொடக்கத்தில் சொன்னோமே, அரசியலில் நொடிக்கு நொடி பல ட்விஸ்ட் அண்ட் டென்ஸ் நிறைஞ்சுதாங்க இருக்கு. அதுதானே அரசியல். பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன சுவாரஸ்யம் பரபரப்பு இருக்குன்னு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.